கௌதம் செல்ல இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. எபிசோடு இப்போ தான் வந்திருக்கு. நீங்கள் எல்லாம் பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். Indira வந்து சொல்கிறாங்க ஜெயா கிட்ட, என்னத்த எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறீங்க, இனிமேல் தான் எல்லா பிரச்சனையும் ஆரம்பம். என்னம்மா சொல்கிற, எல்லா பிரச்சனையும் ஆரம்பமா? ஐயோ இவ வேற வந்து துருவி துருவி வந்து கோர்ட்டில் கேட்ட மாதிரி கேட்டானா என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நிச்சயம் இது ஒரு நபர் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை. ஏன் கிரண்யா வந்து இது மாதிரி கௌதம் கிட்ட தப்பான முறையில் நடந்துக்கணும்? ஒரு பக்கம் நீங்கள்லாம் பணம் கொடுத்தப்ப கூட பணத்துக்காக தான் ஆசைப்பட்டானா பணத்தை வந்து அள்ளி அள்ளி நீங்கள் தான் கொடுத்தீங்களே, 50 லட்ச ரூபா கிட்ட கொடுத்தப்ப அவங்களுக்கு என்ன பெருசாக இதில் வந்து பண்ணுறதுக்கு பேமெண்ட் வந்து கிடைக்க போகுது, அதனால் வாங்கிட்டு அப்படியே போயிருக்க வேண்டியதானே. ஆனால் அதை வீடியோ வந்து ஆதாரமாக எடுத்து அங்கே வந்து மாட்டி விட்டுருக்கேன். அப்படி இருக்கும்போது இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டமே வந்து செயல்படுதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா நீ சொல்கிறது தான் கரெக்டுங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து இந்த விஷயத்தை அப்படியே விட்டுறீங்களா, எதுக்கு எடுத்தாலும் சும்மா வந்து புலன் விசாரணையெல்லாம் பண்ணிகிட்டே இருக்காத அப்படின்னு சொல்லி ராகினி வந்து ஆஃப் பண்ணுறாங்க. உடனே கௌதமுக்கு வந்துச்சு பாருங்க கோவம். அதானே பார்த்தேன், Indira எது செஞ்சாலும் நீங்கள் பின்னாடி வந்து தடுக்கிறதே வேலையாக போச்சு. என்ன சித்தி இதில் உங்களுக்கு கூட்டணி இருக்கா, ரொம்ப தான் பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கௌதம் வந்து செம்மையாக வந்து திட்டுறாங்க. Indira நீ பேசுமா, நான் பேசுகிறத யாராலையும் இன்னைக்கு தடுக்கவே முடியாது. அன்றைக்கி நான் ஆஃபீஸ்க்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு, இல்லைன்னா இது மாதிரி நான் மாட்டியிருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி கௌதம் வந்து யோசிக்கிறாங்க. நீ நானும் அன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் தானே இருந்தோம், அப்படி இருக்கும்போது நீ அங்கே போனேன்னு சொன்னியே, யார் சொல்லி போன? நல்லா ஞாபகம் இருக்குது, கதிர் மாமா சொல்லி தானே நீ ஆஃபீஸ்க்கு போன. ஆமாண்டா கதிர், நீ தானே வந்து இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுன்னு சொன்ன, அதனால தானே நான் வந்து போனேன், இல்லாட்டி நான் அங்கே போயிருக்கவே மாட்டேனேன்னு சொல்லி கதிரை வந்து செம்மையாக வந்து லாக் பண்ணிட்டாங்க அந்த இடத்துல. கதிர் வந்து பேசவே முடியல, தடுமாட்டத்தோட வந்து சவுண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆ ஊங்கிற மாதிரி தான் சவுண்டு கொடுத்துட்டு இருக்காரு கதிர். உடனே இது வீட்டில் இருக்கிற எல்லாரும் பார்த்துட்டாங்க. ஏங்க இது எல்லாம் உங்கள் வேலை தானான்னு காவியா வந்து கேட்குறாங்க. ராகினி வந்து பாட்டமாயிட்டாங்க. இவன் வேற இப்படி பேசியே வந்து மாட்டிப்பான் போல இருக்கே, செம்மையாக பேச்செல்லாம் திக்குதேங்கிற மாதிரி ராகினி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஆவுனா என்னையும் சந்தேகப்படுற மாதிரி ஆயிடுச்சா, என் தம்பிக்காக நான் தான் வந்து இங்கே உட்காந்து என்ன பிரச்சனைன்னு பார்த்தா எப்போ பார்த்தாலும் கௌதமி என்னையும் பிரிக்கிறதே Indira வுக்கு வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லி கண்ணாப்புனா திட்டுறாங்க. ஏண்டி காவியா சும்மாவே இருக்க மாட்டியா, உன் தங்கச்சிக்கு எப்போ பார்த்தாலும் ஒத்து ஊது தான் ஊதிக்கிட்டு இருப்பியா, அதனால தான் அக்காவும் தங்கச்சியும் ஒரே வீட்டிலேருந்து எடுக்கக்கூடாதுன்னு நானும் தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டேன், யாரை தான் என் பேச்சை கேட்பான்னு சொல்லி ஆளை விடுங்கடா சாமின்னு சொல்லி குடுகுடுன்னு எஸ்கேப் ஆயிட்டாங்க அந்த இடத்துல. அத்தை இதுக்கு பின்னாடி பெரிய ஒரு கூட்டமே இருக்குது, அந்த கூட்டத்தில் வந்து கதிர் தான் ஹெட்டுங்கிற மாதிரி சொல்கிறதுக்காக வராங்க. அப்பன்னு பார்த்து ராகினி ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இந்த விஷயத்த முதல்ல விட்டுறீங்களா Indira, உன்னால தான் என் பையன் வந்து வெளியில் வந்தான், அதை நான் மறக்கவும் இல்லை, எதுவும் பண்ணவும் முடியாது, அது நீ செஞ்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, அதுவும் உன்னோட கடமை, உன் புருஷனை நல்லபடியாக பார்த்துக்க, தயவு செஞ்சு நீங்கள் ரெண்டு பேரும் ரூமுக்கு வந்து போகிறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம Indira வையும் கௌதமியும் அப்படியே ரூமுக்கு வந்து அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அப்பாடா அக்காட்ட ஏதோ சொல்லி இந்த பிரச்சனையை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. ஜெயாக்கே சந்தேகம் ஆயிடுச்சு. ஆல்ரெடி வந்து ராமச்சந்திரனுக்கு தெரிஞ்ச ஒரு எஸ்பி வந்து டேனியல்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் வந்திருந்தார். அவர் வந்தப்போ அவங்க வீட்டில் ஏதோ ஒரு சதி இருக்குது, யாரோ ஒருத்தவங்க வந்து பின்னாடி பெரிய திட்டமாக போட்டுட்டு இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சது எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கதிராக இருக்குமோ அப்படின்னு சொல்லி சந்தேகப்படுறாங்க. அச்சோ அது மட்டும் கதிராக இருக்கக்கூடாது, கடவுளே நீ தான்ப்பா பார்த்துக்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கப்ப Indira எப்படிம்மா நீ இவ்வளோ கிரேட்ஃபுல்லாக வந்து மூவ் பண்ணி என்னை வந்து கோர்ட்டில் கேள்வி மேலே கேள்வி கேட்ட சக்கரவர்த்தி சக்கரவர்த்தின்னு சொல்லி பீடிங் போட்டுக்கிட்டு இருந்தியே, அவரை விட 100 மடங்கு வந்து பவர்ஃபுல்லாக எனக்காக வந்து வாதாடி என்னை வந்து வெளியில் கொண்டு வந்திருக்க, இது எல்லாத்தையும் என்னால் மறக்கவே முடியாது, என் மேலே உனக்கு துளி கூட சந்தேகம் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சொல்கிற கௌதம், உன்ன மாதிரி ஒரு ஜென்யூனான பர்சனை வந்து பார்க்க முடியுமா? நான் வந்து உன்னை சந்தேகப்பட்டா என்னையே நான் சந்தேகப்படுற மாதிரி தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இருப்பினும் வந்து கதிர் மாமா தான் வந்து இதுக்கு பின்னாடி இருக்காங்கன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஆமாம் கதிர் தான் இருக்கான், எனக்கும் நல்லாவே தெரியுதுன்னு கௌதம் வந்து சொல்கிறாங்க. கதிருக்கு இது மாதிரி யோசனையெல்லாம் வராது, கதிருக்கு ஆப்ரேட் பண்ணுறது யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. காவியாவோட குழந்தைய வந்து ஒருத்தவங்க வச்சுருந்தாங்களே அவங்கள வந்து காட்டுறாங்க. அப்பன்னு பார்த்து ஜேபியோட அசிஸ்டன்ட் அவங்க வீட்டுக்குள்ளே வந்து வந்துட்டாங்க. ஐயா ஜேபி ஐயா, இப்போ என்ன தெரியுமா ஆச்சு, காவியாவோட பொண்ணு அங்கே இன்னமும் இருக்காயா அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது இன்னமும் இருக்காங்களா அப்படின்னு சொன்னோன்னா என்ன பண்ணுறதே தெரியாமல் வந்து இரும்ப ஆரம்பிச்சிட்டாரு அவர். ஐயா ஐயா எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம், நீ என்ன பண்ணியோ எது பண்ணியோன்னு தெரியாது, எல்லாரையும் நல்லபடியாக பார்த்துக்கடான்னு சொல்லி ஜேபி வந்து அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட சொல்லிடுறாங்க. சரியா கண்டிப்பாக வந்து நான் வந்துடுறேன் ஐயா, உங்களுக்கு என்ன செய்யணுமோ சிறப்பாக செஞ்சிடறேன்னு அந்த இடத்துல வந்து ஜேபியோட அசிஸ்டன்ட் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் 2 பேர், அதாவது இப்போ ஒரு அம்மா வந்து பிடிச்சி வச்சுருக்காங்களே, அவங்களோட ஹஸ்பண்டு தான் வந்து காவியாவோட மகளை வந்து பக்கத்தில் வச்சு பீடிங் பாட்டிலில் பால் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாத்தியா உன் கையால் தான் இந்த பொண்ணு பால் கொடுக்கணுன்ட்டு இருந்திருக்கு போல இருக்குங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கப்ப 2 பேர் ஒருத்தவங்க வந்து வராங்க. அவங்க வந்து பணத்தை கொடுத்துட்டு ஒரு விஷயத்தை வந்து வாங்கிட்டு அப்படியே சட்டுன்னு வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த வண்டி நம்பரை வந்து நோட் பண்ணிடுறாங்க. இப்போ பணம் வாங்கினவங்க Indira வுக்கும் கௌதமுக்கும் சந்தேகமாயிருந்துச்சு. நேற்று நைட்டு என்ன தெரியுமா நடந்துச்சு 2 நாள் முன்னாடின்னு சொல்லி அந்த நர்ஸ் அன்றைக்கி ஃபோன் பண்ணப்போ அந்த மஞ்சள் கயிறு இது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க.